அனைவருக்கும் வணக்கம். Welcome to Mrs Kitchenware. வருகின்ற ஆடி 1 முன்னிட்டு ஒரு ஸ்பெஷல் ஆஃபர் வீடியோ தாங்க இன்றைக்கி பார்க்க போகிறோம். அது ஒரு காம்போ ஆஃபருங்க. ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் இட்லி பானை மற்றும் அயன் தோசை தவா காம்போ ஆஃபர் தாங்க பார்க்க போகிறோம். ஆடி 1க்கு கம்பல்சரி எல்லோரும் வீட்லையும் இட்லி இல்லைன்னா தோசை தாங்க எல்லோரும் செய்வாங்க. அவங்களுக்காக இன்றைக்கி ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் இட்லி பானை மற்றும் அயன் தோசை தவா தாங்க வீடியோ பார்க்க போகிறோம். அதாவது காம்போ ஆஃபரில் வந்து இந்த ஆஃபர் வந்து நம்ம கொடுத்துருக்குறோம். தவறாமல் மிஸ் பண்ணாமல் எல்லோரும் பாருங்கள், ஆர்டர் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ஒன் வந்து 12 குழி இட்லி பானை தாங்க பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு மேலே வந்து 7 குழி, கீழே வந்து 5 குழி தட்டு வந்து அவைலபிளாக இருக்குதுங்க. நல்லா இதை வந்து கேஸ் மட்டும் இண்டக்ஷனில் வந்து யூஸ் பண்ணலாங்க. நல்லா குவாலிட்டியான ப்ராடக்ட்டு தாங்க. இட்லி தட்டு வந்து நல்லா வந்து குழி வந்து நல்லா ஆழமாக இருக்குங்க. இட்லி வந்து கொஞ்சம் பெரிய சைஸாகவே நல்லா பெரிய சைஸாகவே இருக்குங்க. இந்த இட்லி பானை வந்து துணி வச்சு யூஸ் பண்ணக்கூடிய ப்ராடக்ட்டுங்க. துணி இல்லாமல் யூஸ் பண்ண முடியாது. துணி வச்சு யூஸ் பண்ணக்கூடிய இட்லி பானை தாங்க இன்றைக்கி பார்க்க போகிறோம். நெக்ஸ்ட்டு ஒன்று வந்து 10 குழி இட்லி பானை தாங்க. மேலே வந்து 5 குழி உள்ளது பிளேட்டுங்க. கீழே வந்து பாட்டம் வந்து 7 குழி 5 5 5 5 பிளேட்டு கொண்டதுங்க. சாரிங்க, நல்லா சூப்பரான ப்ராடக்ட்டு தாங்க. ஆடி 1னால ஒரு ஸ்பெஷல் காம்போ ஆஃபருங்க. ப்ரைஸ் வந்து ரொம்ப கம்மிங்க. தேர்ட் ஒன்று வந்து 14 குழி இட்லி பானை தாங்க பார்க்க போகிறோம். நல்லா வெயிட்டான ப்ராடக்ட்டு தாங்க. தவறாமல் மிஸ் பண்ணாமல் வாங்குங்க. லிமிட்டட் ஸ்டாக் தாங்க நம்மகிட்ட வந்து இருக்குது. குயிக்காக ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு தட்டு வந்து 7 தட்டு உள்ளதுங்க, 7 குழி உள்ளது. செகண்ட் ஒன் வந்து 7 குழி கொண்டதுங்க. நீங்கள் அப்படியே எடுக்கிறதுக்கு சைடில் துணி வச்சு எடுக்கிறதுக்கெல்லாம் கொஞ்சம் ஈஸியாக இருக்குங்க. ஹேண்டில் பண்ணுறதுக்கெல்லாம் கொஞ்சம் ஈஸியாக இருக்குங்க. கேஸ் மற்றும் இண்டக்ஷனில் வந்து யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு அழகான ப்ராடக்ட்டுங்க. Combo offer. நீங்கள் சிங்கிள் பீஸாக வேணாலும் நம்மக்கிட்ட கிடைக்குங்க. சிங்கிள் பீஸாக வாங்கும்போது உங்களுக்கு வந்து ப்ரைஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். காம்போனால் உங்களுக்கு வந்து ப்ரைஸ் வந்து ரொம்ப கம்மியாக கொடுத்துருக்குறோம். தவறாமல் மிஸ் பண்ணாமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்க்க போகிறது வந்து அயன் தோசை தவா தாங்க பார்க்க போகிறோம். ஆல்ரெடி சீசனிங் பண்ணி தான் இருக்குங்க. நீங்கள் அப்படியே கொண்டு போய் யூஸ் பண்ணலாங்க. அடுத்து நெக்ஸ்ட்டு வந்து ப்ரைஸ் Details வந்து பார்ப்போங்க. 10 குழி மற்றும் அயன் தோசை தவா ப்ரைஸ் வந்து 1949. 12 குழி அயன் தோசை தவாவோட ப்ரைஸ் வந்து 2049 மட்டுங்க. 14 குழி இட்லி பானை மற்றும் தோசைக்கல் 2199ங்க. கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.